உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? படிக்கவும் எழுதவும் தெரியாத ஒரு மனிதர் உலக வரலாற்றிலேயே மோஸ்ட் இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன் அப்படிங்கிற தலை சிறந்த 100 நபர்கள் இருக்கிற லிஸ்ட்ல நம்பர் 1 இருக்கிறாருன்னு கேட்கறக்கே ஆச்சரியமா இருக்குல்ல? பட் அதுதான் உண்மை. அவர்தான் உலகத்தின் கடைசி நபியான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த மனிதர் குரானை வச்சு விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்த, ஆடும் ஒட்டகத்தையும் மேய்ச்சிக்கிட்டு இருந்த ஒரு சின்ன பழங்காலத்து பழங்குடி அரபியர்களை மிகப்பெரிய அளவுக்கு உயர்த்தி காட்டி இந்த உலகத்திற்கே ஒரு பெரிய எக்ஸாம்பிள் காட்டினார். இன்னைக்கு உலகத்துல கிட்டத்தட்ட 1.8 பில்லியன் மக்கள் அந்த எக்ஸாம்பிளை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி இவங்கனால வெறும் குறுகிய காலத்துல இவ்வளோ பெரிய வளர்ச்சி அடைய முடிஞ்சிச்சு? எப்படி இவ்வளோ பெரிய இம்பாக்ட் கொடுத்தாங்க? இந்த மேசிவ் டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு என்ன காரணம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இது எல்லாத்துக்கும் ஒரே காரணம் தான், எஜுகேஷன் அண்ட் நாலேஜ். இஸ்லாம் நாலேஜை வளர்த்திக்கோங்கன்னு ஸ்ட்ரெஸ் பண்ண அளவுக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய வேற எந்த சித்தாந்தமும் ஸ்ட்ரெஸ் பண்ணதில்லை. இஸ்லாம் நாலேஜை வளர்த்துறதுக்கு ஏன் இவ்வளவு ஸ்ட்ரெஸ் பண்ணுது? ஒரு சராசரி முஸ்லீமுக்கு இதனால என்ன கிடைச்சிட போகுது? சோ இந்த வீடியோ மூலியமா அது ஏன் அப்படின்னு தெரிஞ்சுக்க போறீங்க. எப்படி ஆரம்ப காலகட்டங்கள்ல இஸ்லாமியர்கள் நாலேஜ் கூட வச்சிருந்த அந்த அணுகுமுறை எப்படி இஸ்லாமியர்களை இந்த உலகத்தோட ஒரு கிரேட்டஸ்ட் சிவிலைசேஷனா மாத்துறதுக்கு உதவுச்சு, இன்னைக்கு இந்த மாடர்ன் உலகத்தை அது எப்படி செதுக்குச்சு அப்படிங்கிற சில ஆச்சரியமான தகவல்களை இந்த வீடியோ மூலியமா நீங்க லேர்ன் பண்ண போறீங்க. நன்மை கிடைக்கக்கூடிய அந்த நாலேஜ், அதாவது நல்ல கல்வியை ஒவ்வொரு நம்பிக்கையாளரும் தேடணும். தேடுறது ஒரு நம்பிக்கையாளனுக்கு கடமை அப்படின்னு இஸ்லாம் வலியுறுத்துது. கம்பல்சரி அப்படின்னு சொல்லுது. இதுதான் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த சஹாபாக்கள், அதற்கு பின்னாடி வந்த இமாம்கள், முஸ்லிம் பிலாசபர்ஸ், சயின்டிஸ்ட், ஆர்கிடெக்ட்ஸ், இன்ஜினியர்ஸ் இவங்க எல்லாம் கல்வியை தேடுறத இஸ்லாத்துல ஒரு முக்கியமான பங்கா பார்த்தாங்க. அல்லாஹ்வை வணங்குவதற்கு நடைமுறைப்படுத்தப்பட்ட ஒரு வழிமுறையா நாலேஜை தேடுறத கருதுனாங்க. அவங்க ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சு வச்சிருந்தாங்க. எந்த அளவுக்கு இந்த உலகம் மற்றும் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தை பற்றியும் அதிகமா படிக்கிறோமோ அந்த அளவுக்கு அது தீனை மிகப்பெரிய அளவுக்கு பாசிட்டிவா இம்பாக்ட் பண்ணும் அப்படின்னு புரிஞ்சு வச்சிருந்தாங்க. அதே மாதிரி அதுக்கு மாற்றமா இருக்கும்போது அதே நம்ம புரிஞ்சு வச்சிருக்க அந்த தீனை நெகட்டிவா இம்பாக்ட் பண்ணும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சு வச்சிருந்தாங்க. இந்த நாலேஜ் மேல இருந்த தனியாத தாகம் தான் அன்னைக்கு இருந்த இஸ்லாமியர்களை இந்த உலகத்தவே எக்ஸ்ப்ளோர் பண்ண வச்சுச்சு. உலகத்துடைய மிகப்பெரிய நாடுகளை அவங்க ஆட்சிக்கு கீழே கொண்டு வர வச்சுச்சு. சயின்ஸ், ஆர்ட், டெக்னாலஜி அப்படின்னு இந்த உலகத்துடைய மிகப்பெரிய அதிகாரம் பெற்ற சமூகமாக மாற்றி அமைச்சு கொடுத்துச்சு இஸ்லாமியர்கள் கிட்ட இருந்த அந்த நாலேஜ். இந்த அற்புதமான இந்த நாலேஜை இந்த மனித சமூகத்துக்கு கொடுத்தது குரான், the ultimate book of knowledge until the end of time. Learning, logic, intellect and to think, இது எல்லாத்துக்குமே குரான் அர்ப்பணம் செஞ்சிருக்கு. அஃப்கோர்ஸ் குரான் முதல் முதல்ல இறக்கப்பட்ட பொழுது அதுல முதல் முதல் இறங்கிய வசனத்துடைய முதல் வார்த்தையே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இக்ர அப்படின்னா படி, ரீட் அப்படின்னு அர்த்தம்.
குரான் இந்த நாலேஜ் அப்படிங்கிற வார்த்தையை பல வகைகளாக குறிப்பிடுது. கிட்டத்தட்ட 854 வகைகளாக குறிப்பிடுது. ஒவ்வொரு தடவையும் இந்த மனிதர்களை பார்த்து திங்க் பண்ண சொல்லுது, கன்சிடர் பண்ண சொல்லுது, ரீசன் பண்ண சொல்லுது. அல்லாஹ் குரான் அனுப்பிச்சதற்கான மிக முக்கியமான காரணமே இதற்கு முன்பு இருக்கக்கூடிய தேவையான வரலாற்றையும் உலக அழிவு வரைக்கும் தேவைப்படக்கூடிய கல்வியும் அல்லாஹ் குரான்ல எக்ஸ்பிளைன் பண்றான். நாலேஜை பத்தின இன்னும் சில எக்ஸாம்பிள்ஸை நம்ம குரான்ல பார்க்க முடியும்.
فتعالى الله الملك الحق ولا تعجل بالقرآن من قبل أن يقضى إليك وحيه وقل رب زدني علما. وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير.
முடியும். இஸ்லாமுடைய ஒரு பேசிக் கோட்பாடே என்ன அப்படின்னா, நீங்க வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை கூட நாலேஜை பேஸ் பண்ணி தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான்.
فاعلم أنه لا إله إلا الله.
இஸ்லாம் ஆரோக்கியமாக செயல்படும் அறிவுக்கு ஏற்றவாறு இருக்கக்கூடிய ஒரு மார்க்கம். இஸ்லாம்ல கண்மூடித்தனமான நம்பிக்கைகளுக்கு இடமில்லை. அப்படிப்பட்ட அந்த கண்மூடித்தனமான நம்பிக்கை ஈமான்ல சேரவே சேராது. இதுக்கு ஆப்போசிட்டா எக்ஸ்ட்ரீமிசம் இருக்கிற இஸ்லாமியர்கள் இருப்பது கூட சரியான புரிதல் இல்லாதனாலையும் நாலேஜ் பற்றாக்குறையினாலையும் தான். இவர்கள் எல்லாத்தையும் ஒரு இஸ்லாமியர்களா கூட ஏற்றுக்க முடியாது. அறியாமை பயத்திற்கும், பயம் வெறுப்புக்கும், வெறுப்பு வன்முறைக்கும் வழிவகுக்கிறது. இதுதான் ஈக்குவேஷன்.